ஆராய்ச்சி ஆரம்பத்தில் கட்டுரையாகிறது, பின்னர் அது கதையாகிறது, அதன் பின்னர் அது ஒரு புத்தகமாகிறது. ஆனால் அந்த புத்தகம் எல்லோரையும் சென்றடைய சேர வேண்டும் என்றால் அதனை பதிப்பித்து வெளியிட ஒரு பதிப்பாளர் வேண்டும். நம்முடைய அடுத்த பேச்சாளர் அத்தகைய ஒரு பதிப்பாளர் தான் திரு.ஜீவ கரிகாலன் அவர்கள். ட்ரங்கு பெட்டி கதைகள், கண்ணம்மா, ஒரு சம்பிரதாய தேநீர் சந்திப்பு ஆகிய சிறுகதை புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். யாவரும் பதிப்பகத்தை புதிய இலக்கியவாதிகளுக்கான களமாக நடத்தி வருகிறார். வாசகசாலை போன்ற இலக்கிய கூட்டங்கள் நடத்த அவருடைய இடத்தை தந்து உதவி செய்து வருகிறார். இவர் கணையாழி இதழின் துணை ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். புதுயுகத்தின் முகம் என்ற இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். தன்னுடைய யாவரும் பதிப்பகம் மூலமாக பல எழுத்தாளர்களின் முதல் புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். தமிழ் ஒளி அவர்களின் இந்த பெருமை மிகுந்த புத்தகத்தை வெளியிட்ட பதிப்பாளர் இவர்தான். அவரை பதிப்பாளர் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு காரணம் இருக்கு ரொம்ப. ஏன்னா ஒரு ஆர் சிவகுமார் மாதிரியான ஒரு இந்த தமிழ் நவீன இலக்கியத்தின் ஒரு லெஜெண்டரி முகத்தோட மேடை பகிர்ந்துக்கிறதுங்கிற ஒரு பெருமையோட இந்த இடம், குறிப்பாக சொல்லணும்னா அந்த போர்ட்ரஸ்ட்ல வந்து, ஏன்னா நான் இந்த துறையில இருந்து தான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆனதுன்னு சொல்ல முடியும். நான் ஒரு சிஹெச்ஏல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ரூல் 9 எழுதி எப்படியாவது ட்ரஸ்ட்டுக்குள்ள வரணும், போர்ட் ட்ரஸ்ட்குள்ள போய் பார்க்கணும் அப்படின்னு ஜி கார்ட்லேயே ஃபெயில் ஆன ஒருத்தன் நான். ஏன்னா என்னுடைய நாட்டமெல்லாம் இந்த பக்கம் இருந்ததுனால அப்புறம் ஒரேடிய கம்பெனியில் உனக்கு எந்த பக்கம் இண்டஸ்ட்ரி போக, ஏன்னா ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க, என்னோட டேபிள் கடியில் பார்த்தா ஃபுல்லாக புக்காக இருந்தது, நீ ஏதாவது ஒரு இடத்துல கால் வையினாங்க. அதனால இந்த ஹார்பருக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு அந்த பக்கம் வச்சேன். அதற்கு பிறகு இப்படியான ஒரு இடத்துக்குள்ள எப்படியோ அந்த கேட்டை தாண்டி வந்திருக்கேன் அப்படிங்கிற இடத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு. அதனால இதுல ஒரு தனிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை இந்த இடத்துக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கு தெரியவே தெரியாது அந்த போர்ட்டஸ் தமிழ்ச்சங்கம்னு ஒன்று இருக்குன்னே தெரியாது. ஒரு மத்திய அரசு அலுவலகத்துல இவ்வளோ, அதுவும் இவ்வளோ ஒரு மொழி உணர்வோடவும் ரொம்ப அக்கறையோடும் பொறுப்போடும் இப்படி ஒரு நல்ல நூலுக்கு இப்படி ஒரு சிறப்பான விழா ஏற்பாடு செய்தமைக்காக ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் பதிப்பாளராக முதற்கண் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பதிப்பாளராக இந்த நூல் குறித்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் முதல்ல என்ன சரியா அறிமுகப்படுத்திட்டாலே இந்த இடத்துக்குள்ள என்னுடைய நோக்கம் சரியாருன்னு நினைக்கிறேன். நான் இங்க இருக்கக்கூடிய நீங்க உங்களுக்கு அறிமுகமான வேற வேற பதிப்பாளர்களோட ஒப்பிட்டு என்ன வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனலான பப்ளிஷராக பார்க்க முடியாது. என்ன அப்படின்னா, நாங்கள் 2010 அப்போல்லாம் வந்து இந்த இலக்கியத்துக்குள்ள ரொம்ப தீவிரமாக ஒரு வாசகனாக போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இணையுகத்துடைய உச்சம் அப்பதான் ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இதழ்கள், சிற்றிதழ்கள்ங்கிறது கிட்டத்தட்ட இல்லாத சூழ்நிலை, இடைநிலை இதழ்களாக தான் இருந்தது. அப்போ நான் கணையாளிக்குள்ளேயும் போனேன். இது ரொம்ப நுட்பமான ஒரு கோடு இருக்கு. என்னன்னா, வெகுஜன இதழ்களுக்கும் இணைய இதழ்களுக்கும் ஒரு ஒரு சின்ன கோடு தான் இருக்கு. இந்த ரெண்டு கடையில அது இயங்கிட்டு இருக்கும். ஆனா சிற்றிதழ்ங்கிறது வேற. ரொம்ப ஒரு சிற்றிதழ்ங்கிறதே வந்து என்ன அப்படின்னா, அது அது எக்ஸ்பைரி டேட்டோடவே வரும். அது சொல்லப்போனா எந்த ஒரு சிற்றிதழுமே வந்து ஒரு சில இதழ்கள் பிழைச்சிருக்கலாம். அதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமா சொல்ல, பட் அந்த நோக்கம் ஒரு நோக்கத்துக்காக இதெல்லாம் ஆரம்பிச்சு அது முடிஞ்சதோ இல்லையோ, அந்த ஒரு சின்ன குழுவுக்காக ரொம்ப தீவிரமாகவும் அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தமிழ் இலக்கியத்தின் பெரிய முகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை வச்சுட்டு வந்ததாகவும் நான் நம்புறேன். அப்படியான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 குழுவோட அல்லது மிகப்பெரிய ஒரு சிற்றிதழ் முகங்கள்ல ஒருவரான ஆர். சிவகுமார் சார் தலைமையேற்றிருக்கின்றது இந்த நிகழ்வுல நான் பேசுற பெருமை அடைகிறேன். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் போகணும், நான் ஒரு வாசகனா போகணுங்கிற இடத்த நோக்கி பயணிச்ச இடம் தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ ஒரு சிற்றிதழ் தன்மையுடைய ஒரு ஒரு பதிப்பகம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் அது. அதாவது நானும் ஒரு எக்ஸ்பைரி டேட்டோட ஒரு எக்ஸி டேட்டாவோட தான் ஒவ்வொரு வருஷமும் வரும். சென்னை தானானே சரி இன்னொரு 6 மாசம் ஃபியூவல் கிடைச்சிருக்கு ஓட்டுமேனு ஓட்டும், அந்த மாதிரி தான் ஓட்டிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, முதல்லயே நாங்கள் வந்து ஒரு அறிமுக எழுத்தாளர்களை கொண்டு வர்றது, இலக்கியங்கள், கவிதைகள், இது அந்த விற்பனை பற்றி கவலைப்படாமல் போடுறது அப்படின்னே ஒரு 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 7-8 வருடம் அப்படியே ஓடியாச்சு. கோவிட் எல்லாத்துக்குமே ஒரு எல்லாத்தையுமே மறு வரையறை செஞ்ச ஒரு காலகட்டம்ல அப்போ வந்து இதையும் கொஞ்சம் சுதாரிக்க வச்ச இடம் தான். சுதாரிக்க முன்னாடி ஒரு 5-6 ஆண்டுகள் விரயம் பண்ணதுனால மிக மிக கடுமையான சவால்களை மேற்கொண்டிருந்தோம். ஸோ நம்ம வந்து தாக்கு பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அப்போ எனக்கு வந்து இந்த இடத்துல நான் வந்து எனக்கு பதிப்பாளருங்கிற அடையாளம் கொடுத்த கவிஞர் பிரம்மராஜன் அவர்களுக்கு நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த இடத்துல அவர் தான் அந்த யாவருங்கிற பதிப்பகத்துக்கான ஒரு முழு நேர பதிப்பமாக உருவெடுக்கிறதுக்காக அவர் ஒரு புத்தகம் கொடுத்தார். அந்த புத்தகத்தினால அந்த ஒரு பதிப்பகம் உருவானது. ஸோ அவருக்கு இந்த இடத்துல நன்றி கூறியாச்சு. ஸோ அவர் தான் எனக்கு வந்து நூலாசிரியர் தமிழொலி அவர்களை வந்து அறிமுகப்படுத்தினார். அதன் வாயில தான் அவர்கிட்ட நான் பேசினேன். உண்மைக்கு சொல்லப்போனால் கிட்டத்தட்ட அவர் அறிமுகம் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த படைப்புகள் குறித்தும் அதோட முக்கியத்துவம் குறித்தும் பிரம்மராஜன் சார் சொல்லிட்டே வந்திருந்தார். ரொம்ப வியப்பா இருந்தது. ஏன்னா அவர் சொன்னாலே எனக்கு போதும், அதுக்கு பிறகு நான் அதை பத்தி வாசிக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஆனா ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த டெக்ஸ்ட் வந்த உடனே. ஏன்னா இதே மானுடவியல் துறையில நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. ஏற்கனவே அறிமுக உரையாற்றினவர் அது குறித்த ஒரு சிறிய பட்டியல் கூட சொன்னார். அதுக்கு முன்னாடி ஒன்று வேடிக்கையாக சொன்னார், நான் அந்த இடத்தையும் பதிவு பண்ண முதல்ல குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ஆர் சிவகுமார் சார் சொல்லும்போது, அநேகமா பதிப்பாளர் சொல்லும்போது சனி பெயர்ச்சின்னு சொல்லுவாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவ்வளவு இழுத்தடிச்சு கொண்டுறது இதுல எல்லாத்துலயும் நான் கொஞ்சம் ஸ்பெஷலிஸ்ட், அதனால சரி அப்படிதான் சொல்ல போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த டெம்ப்ளேட் அடுத்த இதுக்கே மாத்திட்டாரு. நன்றி. மறுபடியும் அந்த இடத்துக்கே வருவோம். ஸோ இங்க தமிழொலி சாரோட கட்டுரையில வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்திருந்த புத்தகங்கள் யாவும் இந்த துறை சார்ந்து எவ்வளவு தீவிரமாக அலசியிருந்தாலும் இவ்வளவு பிரிவிட்டியான ஒரு புத்தகமா முடிஞ்சதில்லை. அவ்வளவு சுருக்கம், எவ்வளவு டீப்பான ஒரு இதா இருந்தாலும் ஆர்டிக்கல் அதோடைய தன்மை எவ்வளவு ஆழத்துக்கு அது போய் வந்து நம்ம அந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாலும் அதை வந்து இவ்வளவு சுருக்கமா கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம். இது 12 கட்டுரைகள் அப்படிங்கிற இதை வந்து நீங்க வேற ஒரு நூலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த மாதிரி 2 மடங்கு இதோட பக்க எண்ணிக்கை கூடியிருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப கேப்சுவலா அவர் வந்து சுருக்கி கொடுத்திருந்தாரு. அந்த ஆளுமை மிக்க எழுத்தை வந்து நான் அந்த இடத்த நான் பதிவு செய்யறேன். அது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து இந்த புத்தகத்தை நான் வந்து ஒரு வாசனா முதல்ல அதை வாசிக்கும் போதே நான் வந்து எனக்கு ரொம்ப என்னை ரொம்ப ஈர்த்த புத்தகம் அது. சொல்லப்போனா நாங்கள் வந்து இந்த வருஷம் தான் நாங்கள் நான் ஃபிக்ஷனுக்குள்ளேயே போயிருக்கோம். நான் ஃபிக்ஷனில் ஒரு 10-12 புத்தகங்கள் போட்டோம். மாண்டோவியல் சார்ந்து 2 புத்தகங்கள் கொண்டு வந்தோம். ஒன்று வந்து தமிழ்நாட்டு பழங்குடிகளும், இன்னொன்று மாண்டோவியல் நோக்கில் குறவர் சமூகத்தோட பின்னணியில வச்சு எழுதப்பட்ட கதைகளை தொகுத்தும் கடன் கண்டதுன்னு ஒரு புத்தகமும் கொண்டு வந்திருந்தோம். ரெண்டுமே ரொம்ப நல்ல வரவேற்பா இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆய்வாளர், அதுவும் MS Swaminathan research foundation, அதுல வந்து ஒரு மிக குறிப்பிடத்தகுந்த பணிகளை செஞ்சு ஒரு ஆய்வு நோக்கில் வேலை செஞ்சுட்டு வந்தவர். அவர் எழுதின புத்தகம் பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு கடைசி ஒரு கவிதையோட முடியும். அந்த கவிதையை வாசிச்சீங்கன்னா இந்த புத்தகத்தோட சிறப்பு என்னங்கிறது தெரியும். வேற இந்த மாதிரியான ஒரு ஆய்வு புத்தகம் யாவுமே அவ்வளோ அப்படியான ஒரு கவிதையோட முடிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதுதான் அவருடைய பேக்ரவுண்ட். எங்கிருந்து ஒரு மீட்சியுடைய ஸ்கூல் ஆஃப் தாட்ல இருந்து இந்த மாதிரியான தீவிரமான இயங்கிக்கிட்டு இருந்த படைப்பாளர்கிட்ட இருந்து அவரும் ஒரு படைப்பாளராக வெளியே வந்திருக்க வேண்டியவருங்கிறத எல்லாத்தையுமே காமிக்கக்கூடிய அந்த இலக்கிய தன்மையை அங்கதான் வச்சிருப்பாங்க. நீங்க அந்த புத்தகத்துடைய கடைசி கவிதையை நீங்க வாசிச்சீங்கன்னா தெரியும். ஒரு நிமிஷம்.
அந்த கவிதையோட தலைப்பு நான் உங்களுக்கான தரவுகள் அல்ல. நான் உங்களுக்கான தரவுகள் அல்ல, வாக்கு வங்கியும் அல்ல, நீங்கள் தீட்டும் திட்டமும் அல்ல, விந்தையான அருங்காட்சிய பொருளும் அல்ல, உங்களுக்கு பலனளிக்க காத்திருக்கும் ஒரு உயிரும் அல்ல, அல்லது உங்கள் கோட்பாடுகளை பரிசோதிக்கும் ஆய்வுக்கூடமும் அல்ல, உங்கள் வீரங்களின் வெடிமருந்தும் அல்ல, அல்லது முகமற்ற உங்களது பணியாடும் அல்ல. இப்படி தொடங்குற கவிதையை நீங்க புத்தகத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மொத்த இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 176 பக்கங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை அவர் சொல்லிட்டு வந்திருந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வாசிச்சு முடிச்சுட்டு, ஏற்கனவே இந்த பின்னிணைப்புகளை நீங்க வாசிக்கும் போது இந்த நூலுடைய தன்மை வந்து இது குறித்து சீரியஸா எழுதப்பட்ட ஒரு காவியமோ ஒரு நாவலோ தர்ற ஒரு மாற்றம், அந்த ஒரு ரசவாதத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த நூலாக்கத்தை வந்து அவர் செஞ்சிருப்பார். ரொம்ப பிரமாதமான ஒரு புத்தகமும் அந்த இடத்துல நான் வந்து ரொம்ப பெருமையா அதை பப்ளிஷ் பண்ண போறேங்கிற எண்ணம் வந்தது. அதுக்கு பிறகுதான் அந்த புத்தகம் அது அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னைக்கு நான் கைக்கு வந்திருக்கேன். அந்த இடத்துல நான் வந்து இந்த புத்தகத்தை எனக்கு தரணும் பிரபாகரன் சார் சொன்ன உடனே நீங்களும் அதை ஒத்துக்கிட்டதுக்காக, யாருன்னு கூட தெரியாது. நாங்கள் வந்து புத்தகம் ரிலீஸ் ஆகி பப்ளிஷ் இவர் வந்து புக் ஃபேர்ல வந்து வாங்கும்போது நான் இல்லை. இப்போ ஒரு 15 நாள் 20 நாளைக்கு முன்னாடி தான் முதல்ல நாங்கள் நூலாசிரியர் சந்திச்சுக்கிட்டோம். அந்த அளவுக்கு அந்த ஒரு இந்த எழுத்தும் இந்த இலக்கிய வேலையை மட்டும்தான் எங்களை வந்து பரஸ்பரம் இந்த ப்ராஜெக்ட் உள்ள எங்களை இணைச்சது. இது மாதிரி தொடர்ச்சியா நிறைய புத்தகங்கள் கொண்டு வரணும். அப்புறம் இது சார்ந்து இன்னும் தமிழ்ல வந்து அவர் ஒரு பட்டியல் எனக்கு காமிச்சாரு. இந்த மாதிரியான ஒரு அறிவுத்துறை சார்ந்து இல்லை எந்தெந்த துறைகள்ல இருந்தெல்லாம் புத்தகங்கள் வர வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு 12 13 துறைகள்ல இருந்து எனக்கு சில டைட்டில்ஸ் சொன்னாரு. அத்தனையுமே மிக முக்கியமானவை. எப்படியான மேலும் ஒரு சில நூல்களையாவது எங்களுக்கு தருவதற்கான உதவிகளை அவர் செய்வார் என்ற நம்பிக்கை உண்டு. இந்த அரங்கிற்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓர் ஆய்வுக் கட்டுரை என்பது ஒரு நூலாக மாறுவதற்கு மிகுந்த தவம் செய்ய வேண்டியுள்ளது. அதற்கு ஒரு எழுத்தாளர், ஒரு ஆய்வுரையாளர் எவ்வளவு சிறப்பான பணியினை செய்ய வேண்டும் என்பதை சொல்லி சென்றிருக்கிறார். இந்த புத்தகத்தை பதிப்பித்ததன் மூலமாக யாவரும் பதிப்பகம் எல்லோருக்குமான பதிப்பகமாக மாறியுள்ளது என்பதை சந்தோஷமாக தெரிவித்து சொல்லியுள்ளார்.